உலகெங்கும் வாழும் டிவோட்டினேஷன் நேரலுக்கு வீனஸ் பாலாஜி அன்பு வணக்கங்கள் நான் ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்யாலயத்தில் மூத்த ஜோதிட ஆசிரியர் மற்றும் பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக அனைவருக்கும் போய் ஜோதிடம் சேர்ப்பு பண்ணி தான் இருக்கும் நம்ம சேனலில் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்க நம்ம ஜோதிட விழிப்புணர்வு ஏற்படுத்துவதற்காக வருகின்ற டிசம்பர் மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை காலை பதினோரு மணி முதல் ஒரு மணி வரை பஞ்சாங்கத்தில் உள்ள முக் முக்கிய விஷயமான கிழமை அதாவது ஒவ்வொரு கிழமையிலும் எந்தெந்த விஷயங்கள் செய்யலாம் எந்த தெய்வ வழிபாடு செய்தால் வாழ்க்கையில ஏற்றம் கிடைக்கும் அப்படின்ற வகுப்பு நடத்த போறோம் இதற்கான கட்டணம் வெறும் ஐம்பத்தி ஒரு ரூபாய் மட்டுமே ஆண்கள் பெண்கள் அனைவரும் கலந்துக்கலாம் வயது வரம் கிடையாது முக்கியமா பெண்கள் கலந்துகிட்டு இந்த வகுப்பில் அதிகமாக பயன்பெறலாம் நம்ம இப்பொழுது சனி பகவானுடைய அடுத்த நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் ஒவ்வொருத்தருடைய ராசிக்கும் எந்த மாதிரி யோகா பணம் தரப்போது தெளிவா விரிவா பார்க்க போறோம் சிம்ம ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்கள் சனி பகவான் எந்த மாதிரி யோகா பணனை கொடுக்க போறாருன்ற டீட்டெயிலாக பார்க்க போறோம் ஸ்கிப் பண்ணாம பாருங்க லைக் பண்ணுங்க ஷேர் பண்ணுங்க கமெண்ட் பண்ணுங்க சிம்ம ராசியில் வரக்கூடிய நட்சத்திரங்கள் மகம் நட்சத்திரம் பூர நட்சத்திரம் உத்திர நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் கொண்டவர்கள் சிம்ம ராசி என்பர்கள் சிம்ம ராசி அப்படின்னாவே ஒரு ஆளுமை ஒரு திறமை நிர்வாக திறமை கொண்டவர்கள் இந்த சிம்ம ராசி என்பது இந்த சிம்ம ராசிக்கு ஏழாம் இடத்துல சனி பகவான் போறாரு அடுத்து வரக்கூடிய நூத்தி முப்பத்தி ஐந்து நாட்களுக்கு அப்புறம் அஷ்டமஸ்தானத்துல போக போறாரு அதனால இந்த பதிவு ரொம்ப ரொம்ப முக்கியம் இந்த காலகட்டத்துல எதெல்லாம் செய்யலாம் எதெல்லாம் செய்யக்கூடாதுங்க டீட்டெயிலாக தெரிஞ்சுக்கீங்க அதனால வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்க இந்த சிம்ம ராசி என்பர்களுக்கு இப்போ வருகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதிக்கு அப்புறம் சனி பகவான் நேர் வீதியில போறாரு இந்த பயணிக்கும் பயணிக்கும்போது என்னதான் கண்டக சனி அப்படின்னு சொன்னா கூட சில விஷயங்கள்லாம் ஸ்லோவாக இருக்கு அவ்வளோதான் தவிர எல்லாமே தடுக்கப்படலை மறுக்கப்படலை அந்த மாதிரி இருக்கக்கூடிய சூழலில் இருக்கக்கூடிய சிம்மராசி அன்பர்கள் கண்டிப்பா இப்ப உங்களுடைய வாழ்க்கையில ஏதாவது ஒரு வேலை மாற்றம் பண்ணணும்னு நினச்சிங்க வேலையில பிரச்சனைகள் இருக்கு வேலையில நிறைய தொந்தரவுகள் இருக்கு சார் பட் இருந்தாலும் சமாளிச்சுட்டு தான் வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கேன் எப்போ போகும்னு தெரியாது எனக்கு அந்த மாதிரி இருக்கக்கூடியவங்க கண்டிப்பா வேலை மாற்றத்துக்கான ஆயத்த பணிகளை இந்த நூத்தி முப்பத்தஞ்சு அஞ்சு செஞ்சுருங்க வேலை மாற்றம் பண்ணிடுங்க இல்லைன்னா அஷ்டமஸ்தானத்துல சனி பவன் வரும்போது வேலையில ஏதாவது ஒரு இடைஞ்சல்கள் அதனால ஒரு வேலை இழப்புகள் நடைபெறுவதற்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு கொஞ்சம் கவனமா இருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்களுக்குள்ள உங்களுக்கு சில நேரத்துல பிரெஷர் இல்லை ஒரு நீண்ட காலமும் ஒரு ஆபீஸ்ல வேலை செய்யுங்க ஒரு சின்ன சின்ன நெருக்கடி தான் இருக்கு அப்படின்னு நினைச்சா கூட உங்களுக்கு வரக்கூடிய காலகட்டம் கொஞ்சம் டஃப்பா தான் இருக்கும் அது எந்த டவுட்டுமே கிடையாது நூத்தி முப்பத்தஞ்சு நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு அஷ்டம சன்னிதி ஆரம்பிக்குது அதனால இந்த காலகட்டத்துல நீங்க மாற்றம் பண்ணிக்கிறது ரொம்ப நல்லதுங்க அதே மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர் வாங்கிறது ஒரு ப்ரொமோஷன் வாங்கிக்கிறது எல்லாமே இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள செய்யறது சிறப்பு வெளிநாடு போகணும்னு நினைக்கிறீங்க வெளியூர் போய் வேலை பார்க்கணும்னு நினைக்கிறீங்க அதற்கால முயற்சிகளை இப்பவே செய்யலாம் எந்த காலத்து கொண்டும் டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு உள்ளூருக்கு வராதிங்க நீங்க பிறந்த ஊருக்கு வராதிங்க அது பிரச்சனையை கொடுக்கும் நீங்க நீண்ட தூரம் பயணம் செய்யலாம் அதுல எந்த டவுருமே கிடையாது வெளிநாடு போறது அதர் ஸ்டேட்ல போய் வேலை பார்க்க அதுக்கான முயற்சிகளை கண்டிப்பா அந்த சனி பகவான் வருகின்ற நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள்ல கொடுக்க போறாங்க அதே மாதிரி தொழில் தொழில பாத்தீங்கன்னா நிறைய மாற்றங்கள் முன்னேற்றங்கள் நூத்தி முப்பத்தஞ்சு நாட்கள் நடக்கும் இது அப்படியே கண்டினியூ ஆயிடும் அப்படின்னு நினைச்சு நீங்க நிறைய விஷயங்கள் செஞ்சுட்டீங்க அப்படின்னா மாட்ட போறீங்க கவனமா இருங்க இதை நம்பி ஒரு பிசினஸ் நல்லா நடக்குது இப்ப நல்லா குரோத் இருக்குன்னு நம்பி லோன்ஸ் எல்லாம் தயவுசெய்து போகவே போகாதீங்க அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு இந்த பிஸ்னஸ் நல்லா டெவலப் ஆகும் அதுக்கப்புறம் அஷ்டமன் சனி காலகட்டத்தில் கொஞ்சம் டவுன் ஆகுறதுக்கான சான்சஸ் உண்டு எல்லாருக்குமே டவுன் ஆகும் வருத்தப்படாதீங்க டவுன் ஆகும் ஏன்னா சில விஷயங்கள் நடக்கலன்னு அப்படின் போது கடைசியில் வந்து வருத்தப்படுறதுல பிரயோஜனம் கிடையாது நம்ம வரும் முன்னே நம்ம சில விஷயங்களை ப்ரிகாஷனரி ஸ்டெப் எடுத்து வச்சுக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது அதனால பெருசா பிஸ்னஸ் நடக்குது அப்படின்னு நினைச்சு லோன்ஸ்க்கு போகவே போகாதீங்க புதிய ப்ராஜெக்ட்ஸ் எதுவுமே கை வைக்காதீங்க ஆசின்வார் கண்டிஷன்ல இப்போ வந்து ரன் பண்ண ஆரம்பிச்சிருங்க பிரச்சனைகள் வராது லோன்ஸ் எதா இருக்கு அப்படின்னா இடம் விற்று வீடு வித்தாத அந்த லோனை கட்டிடுங்க இல்லைன்னா கண்டிப்பாக பிரச்சனைகள் வரும் லோன் அதிகமாக இருக்கு இப்போவே வந்து கட்ட முடியாத மாசம் மாதம் இல்லை வட கடன் வாங்கி கட்டிட்டுருக்கேன் சார் தொழிலில் முன்னேற்றம் வந்து நான் கட்டிலாம் நினச்சிட்டு இருக்கேன்னா அது வரக்கூடிய காலகட்டங்கள் ரொம்ப கம்மி அதனால என்னடா அது நெகட்டிவா சூழன் நம்ம நினைக்காதீங்க இது நடக்கக்கூடிய நிலை நிறைய பேருக்கு நடக்குது அதை முதலே பார்த்துக்கிறது நல்லது அதனால கவனமா ஏதாவது ஒரு ப்ராப்பர்ட்டியை வித்துட்டு அதுல ஏதாவது ஒரு லோனை கட்டிட்டு சேஃபா இருக்கிறது ரொம்ப நல்லது ப்ராப்பர்ட்டியும் மெயின்டைன் பண்ணணும் நான் சுத்தி இதையும் கடணும் குறைச்சணும்னு நினைச்சீங்கன்னா இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு நாள்ல நடந்துச்சுன்னா சிறப்பு இல்லைன்னா அது பிரச்சனைகளை போய் மாட்ட அதனால் அதனால அசிங்கங்கள் அவமானங்கள் படக்கூடிய சூழ்நிலைகள் வரும் லோன் கட்ட முடியாமல் போகும் அன்னைக்கு ப்ராப்பர்ட்டி ஆக்ஷன்ஷன் போறதுக்கான சூழ்நிலை எல்லாம் வரும் அதனால ரொம்ப யோசிக்காம இப்ப வரக்கூடிய இந்த காலகட்டத்துல செய்வது சிறப்பு அடுத்தது வரக்கூடிய சிம்ம ராசியில இருக்கக்கூடிய மேரேஜ் சம்பந்தமான விஷயங்கள் முக்கியமா பாத்தீங்கன்னா திருமணம் ஆகாதவர்கள் இந்த நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல வரன் பார்த்து திருமணம் செய்வது சிறப்பு இந்த நூத்தி அஞ்சு நாள்ல பண்ணா என்ன நடக்கும் சார் லேட்டா பண்ணா என்ன நடக்கும் சார் அப்படின்னா நூத்தி முப்பத்தஞ்சு நாள்ல பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு நல்ல வரன் கிடைக்கும் நீங்க எதிர்பார்க்கக்கூடிய மனைவியோ கணவனோ கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு அஷ்டமஸ்தானத்துல சனி பவன் அப்புறம் வரன் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டப்படணும் அதனால வாழ்க்கையில அம்மா அப்பா கூட பிறந்தவங்க எல்லாருமே வருத்தப்படக்கூடிய சூழ்நிலை இருக்கும் கேர்ஃபுல்லாக இருங்க இல்லை சார் அது மாதிரி இதெல்லாம் வாய்ப்பு இல்லை இப்போதைக்கு பார்க்குற ஐடியா இல்லைன்னா அடுத்த ரெண்டரை வருஷம் தள்ளி போட்டு பார்க்கறது நல்லது இல்லை சார் நான் போ பார்க்கணும் இருக்குன்னா லேட் ஆயிடுச்சுன்னா இந்த காலகட்டத்துல செய்வது சிறப்பு அதே மாதிரி திருமணம் சார்ந்த விஷயங்கள்ல ஏதாவது பிரச்சனைகள் இருக்கு அதெல்லாம் இந்த இந்த ஒரு நூற்றி முப்பத்தஞ்சு நாளில் பேசி தீர்த்துக்கோங்க இல்லை பிரச்சனை இருக்கு இதை தீரவே தீராதுன்னு நினச்சிங்கன்னா அடுத்த வாழ்க்கைக்கு போ போறேன்னா அது நூத்தி முப்பத்தி அஞ்சு நாள்ல முடிவு பண்ணிருங்க அதை தள்ளி போடாதீங்க நீங்க அஷ்டம சனி காலத்துல நீங்க அதை செய்யலாம் இதை செய்யலாம் நினைச்சீங்கன்னா அதெல்லாம் நடக்காது அதனால உங்களுக்கு துன்பங்கள் தான் வரப்போது திரும்ப கணவன் மனைவி சார்ந்த விஷயங்கள் ஏற்கனவே பிரிவினை இருக்குன்னா அது இன்னும் அதிகமா தான் ஆக போகுது குறைய போகுதுங்க அந்த முடிவுகள் அதை சார்ந்த விஷயங்கள்ல முடிவுகள் எடுப்பது ரொம்ப ரொம்ப தெளிவா எடுக்கிறது உகந்த காலம் இந்த நூற்றி முப்பத்தஞ்சு நாட்கள் அதனால் ரொம்ப கேர்ஃபுல்லாக இருந்து பாத்துக்கிறது நல்லது அதே மாதிரி ப்ராப்பர்ட்டி விற்கணும் இடம் விற்கணும்னு நினைச்சிங்கன்னா இந்த காலகட்டத்தில் பண்ணிடுங்க சேஃபாக இருக்கும் உங்களுடைய பணமும் கையில் வந்துடும் அதே நேரத்தில் உங்களுடைய கடன் ஏதா இருக்குன்னா அதெல்லாம் க்ளோஸ் பண்ணி சேஃபாக அடுத்த ஒரு ரெண்டரை வருஷத்துக்கு நீங்கள் கடனே இல்லாமல் இருப்பேன் நான் அப்படின்னு வாழ்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது கடன் இருந்ததுன்னா கடன் பட்டார் துன்பம் போல் கலைஞர் எங்கே இலங்கை வேணும்னு சொல்கிற மாதிரி ஒரு துன்பத்துல உங்களுடைய வாழ்க்கை தடம்மாறுதுக்கான வாய்ப்புகள் நிறைய உண்டு ஏதாவது லோன்ஸ் எல்லாம் அதிகமாக அதெல்லாம் எல்லாம் குறைச்சிங்க எவ்வளவு எவ்வளவு குறைக்க முடியுமோ குறைக்கிறது நல்லது புதிய இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு கண்டிப்பா போகாதீங்க புதுசா பிசினஸ் ஆரம்பிக்கிறேன் புதுசா நான் வந்து ஏதாவது செய்ய போறேன் புதுசா பணத்தை போட போறேன் புதுசா ஷேர் மார்க்கெட்ல இறங்க போறேன் அந்த மாதிரி புதிய திட்டங்கள் எல்லாம் நிறைய வரும் நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் வரா மாதிரி இருக்கும் ஆனா கடைசியில அதை மாட்டக்கூடிய ஒரு ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நல்லா தெரிஞ்சுங்க உணர்ந்துட்டு அதுக்கு தந்த மாதிரி சேஃபா இருக்குது ரொம்ப ரொம்ப நல்லது அதனால சிம்ம ராசி அன்பர்களுக்கு இப்ப வரக்கூடிய நூத்தி முப்பத்தி அஞ்சு நாட்கள் எல்லாமே சிறப்பா இருக்கு நீங்க என்ன வேணா செய்யலாம் நினைச்ச விஷயங்கள் கொஞ்சம் ஸ்லோவா நடக்கும் அவ்வளவுதான் தவிர ஆனா கண்டிப்பா நடந்தே தீரும் ஆனா அது தானதுக்கு அப்புறம் நிறைய விஷயங்கள் நடக்காம போறதுக்கான வாய்ப்பு இருக்கு அப்ப எதெல்லாம் உங்களுக்கு நீங்க ப்ரியாரிட்டி லிஸ்ட்ல வச்சிருக்கீங்களோ அதெல்லாம் இந்த நூத்தி முப்பத்தி அஞ்சு செய்து முடிப்பது நல்லது முக்கியமா கடன் இல்லாம பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம் கடன் இருக்கு அப்படின்னா உங்களை காப்பாத்துறது ரொம்ப கஷ்டமா போயிடும் அந்த காலகட்டத்தில் பண வரவுகள் தடைபடும் உங்களுக்கு தேவையில்ல அசிங்கங்கள் வரும் அவமானங்கள் வரும் முயற்சிகள் தடைபடும் இதனால நிறைய பிரச்சனைகளை சந்திப்பதற்கான வாய்ப்பு வருகின்ற மார்ச் இருபத்தி ஒன்பதாம் தேதிக்கு அப்புறம் இருக்கு அதனால அதற்கு தகுந்தாற்போல உங்க வாழ்க்கையை மாற்றிக்கொள்வது சிம்ம ராசி என்பர்களுக்கு நல்ல மகிழ்ச்சியான வாழ்க்கையை அடுத்து வரக்கூடிய வருங்காலத்தில் ஏற்படுத்தும் நம்ம சொன்ன பலன்கள் எல்லாமே பொதுவான கோச்சார பலன்கள் சனி உங்க ராசிக்கு எங்க இருக்காருன்னு வச்சு சொல்றோம் உங்க ஜாதகத்துல நல்ல கிரகணிகள் இருக்கு அப்படின்னா நம்ம சொன்ன கெட்ட பலன்கள் கூட நல்ல பலன்கள் மாறும் நல்ல பலன்கள் கூட சில நேரங்கள பிரச்சனைகள் கொடுக்கும் அதற்கு உங்களுடைய சுய ஜாதகம் பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது எப்பவுமே ஒரு முக்கிய முடிவுகள் எடுக்கும்போது சுய ஜாதத்தை பார்த்துட்டு முடிவுகள் எடுப்பது சிறப்பு அது சனி ஜென்ம சனி எதா இருந்தாலும் சரி உங்களுடைய சுய ஜாதகம் அதிகமான பலனை கொடுக்கும் தசா புத்திகள் மிக மிக முக்கியம் என்ன தசை நடக்குது என்ன புத்தி நடக்குது தொழில் பண்ணலாமா பண்ணக்கூடாத வேலைக்கு போகலாமா வேலைக்கு போகக்கூடாதா வெளிநாடு போகலாமா எல்லாத்தையும் உங்களுடைய சுய ஜாதகம் கண்டிப்பாக சொல்லும் அதனால எந்த முடிவாக இருந்தாலும் ஜாதகம் பார்த்துட்டு இருக்கிறது சிறப்பு ஜாதகம் பார்க்கணும் இருக்க போட்டினா கீழே நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதகம் பண்ணி தெரிந்து கொள்ளலாம் ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்த முறைக்கு ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்கும் டீட்டெயிலான ஜாதகம்னா வெறும் முந்நூறு ரூபாய்க்கு பக்கம் கொண்ட டீட்டெயிலான ஜாதகம் போட்டு கொடுக்கணும் நம்ம ஸ்ரீ சங்கரா ஜோதிட வித்தியாலயத்துல ஜோதிட பயிற்சி ஒப்பில் நடத்திட்டு இருக்கோம் அடிப்படை ஜோதிட இருந்து வாஸ்து நியூமராலஜி பிரசன்ன ஜோதிட முறையில தாம்பல பிரசனம் ஜோடி பிரசனம் அஷ்டமங்கல பிரசனம் போன்ற பல பிரச்சனை ஓப்பல் நடத்திட்டு இருக்கோம் ஆண் பெண் இருபாலரும் படிக்கலாம் வயது வரம்பு கிடையாது குறைந்த கடனத்தை வகுப்பு நடத்திட்டு இருக்கோம் நேரடி வகுப்பா நடக்குது வெளியூர் வெளிநாட்டுல படிக்கிறோம் ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க படிக்கணும் இருப்ப போறோம் கீழே நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம் உங்களிடம் இந்த விடைபெறுவது பீனஸ் பாலாஜி சர்வஜனா சுகினோ பந்து